தென்னிந்திய சினிமாவை தாண்டி தற்போது பாலிவுட் வரை சென்று கலக்கிக் கொண்டிருக்கின்றவர் தான் சமந்தா. இவர் தயாரிப்பில் சமீபத்தில் வெளிவந்த திரைப்படம் சுபம். இப்படம் நல்ல வரவேற்பையும் பெற்றது. சமந்தா நடிப்பில் அடுத்ததாக த பிளடி கிங்டம் எனும் வெப் தொடர் உருவாக வருகின்றது. மேலும் பங்காரா எனும் படத்திலும் சமந்தா கமிட் ஆகியிருக்கின்றார். இயக்குனர் ராஜ் நிடிமுறை என்பவர் சமந்தாவை காதலித்து வருவதாக சமீபத்தில் கிசுகிசுகள் வெளியாகி வருகின்றது. சமந்தா தரப்பிலிருந்து இது பற்றி எந்த ஒரு தகவலும் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. சமந்தா சமீபத்தில் துபாய் சென்றிருந்தார். அங்கிருந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பதிவேற்றம் செய்திருந்தார். அங்கு தனது காதலோடு தான் சமந்தா சென்றிருக்கின்றார் என்று கிசுகிசுக்கப்பட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் சமந்தா அளித்த பேட்டியொன்றில் அவர் பேசிய விஷயம் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. நான் இப்போது வெற்றியை சுதந்திரத்தின் அடிப்படையில் பார்க்கின்றேன். இரண்டு ஆண்டுகளாக என் திரைப்படம் எதுவுமே வெளியாகவில்லை. வளர்ச்சி அடைவதும் முதிர்ச்சி அடைவதும் தான் சுதந்திரம். முக்கியமாக ஒரு பெட்டிக்குள் அடைக்கப்படாமல் இருப்பதே சுதந்திரம் என்பது இப்போது எனக்கு புரிந்திருக்கின்றது. நான் முன்பு போல் இப்போது வெற்றி பெறவில்லை என்று என்னை சுற்றி இருப்பவர்கள் நினைக்கலாம். நான் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இப்போதுதான் அதிக வெற்றி பெற்றிருப்பதாக நினைக்கின்றேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் நான் எழுந்திருக்கும் போது உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றேன். ஏனென்றால் நான் செய்யும் பல வேலைகள் எனக்கு நிம்மதியை தருகின்றது என்று கூறியிருக்கின்றார். சமந்தாவின் இந்த பேட்டி தற்போது ரசிகர்கள் மத்தியில் படு வைரலாகி வருகின்றது.